மக்களை வணக்கம், நான் உங்கள் kodanki. நடிகர் விஜய் வாயை திறந்துட்டாரு, பேட்டி கொடுத்துட்டாரு, ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்துட்டாரு, அதுவும் பிரபலமான ஆங்கில ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு பெரிய உருட்டு ஒன்று உருட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. உலகமாக உருட்டுங்க. அந்த பேட்டி கொடுக்குற ஒரு ஆணியம் புடுங்கலைங்க, திட்டமிட்ட ஒரு செட்டப் செய்தி அது. அதுல வந்து கேமரா இல்லாத பேட்டியா அது. இதுதான் பெரிய உலகமாக உருட்டுன்றது. பேட்டி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஊடகத்துல உங்க கருத்தை சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஏன் அது வீடியோல பேசினா என்ன பிரச்சனை உங்களுக்கு? அது மிகப்பெரிய ஊடகம். அந்த ஊடகத்துல ஏற்கனவே ஒருத்தர் வேலை பார்த்துருந்தார், அவர் இப்ப இந்த கட்சியில வந்து சேர்ந்திருக்காரு. நம்ம நண்பர் தான் அவரு. அவர் மூலமா தான் இது வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவர் ஏற்கனவே பழைய ஸ்டாஃப் அந்த ஊடகத்தை இப்போ போய் இப்போ மீட் பண்ண ஆங்கில ஊடகத்துல ஒரு பழைய ஸ்டாஃப். அவர் இப்ப இந்த கட்சியில சேர்ந்த உடனே ஆகா ஓகோன்னு அள்ளி விட்டுட்டு இருக்காரு பாருங்க. இந்த கான்ஸ்பிரசி தியரி அவர் தான் உருவாக்குனார், கரூர் கான்ஸ்பிரசி தியரி. அவன் மிளகாப்படி தூணா, இவன் மயக்கப்படி தூணா, அவன் கத்தியில குத்துறான், அவன் அதை பண்ணா இதை பண்ணா, திமுக சதின்னு சொல்லி விட்டதே அந்த நண்பர் தான். அவர் தான் வந்து இந்த இதை ஏற்பாடு பண்ணியிருக்கணும். ஏன்னா இங்க போய் சந்தித்தவர்கள்லாம் பெரிய பிரபல பத்திரிகையாளர்கள். இவங்க போய் அவர் பேசிட்டு வந்தாங்களா, அவர் பேசினாரா, கேமரா இல்லாம பேசினாரா, அதை வந்து அவங்க ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்குறாங்களாம். என்னடா இது உலகமாக உருட்டா இருக்கு. ஒண்ணு சம்பந்தப்பட்டவங்க நேரா பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசணும், இல்ல ஒரு அறிக்கை வெளியிடணும், இல்ல ஒரு வீடியோ வெளியிடணும், அவ்வளவுதானே. எனக்கு தெரிஞ்சு ஒரு பேட்டி எடுத்ததை அவர் பேட்டி கொடுத்தார் என்று இன்னொரு பேட்டி கொடுக்கறது உலகத்துல எந்த தலைவருக்கும் இப்படி நடந்ததே கிடையாதுங்க. சாதனை பண்ணியிருக்காரு விஜய், அப்படிதான் நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா எல்லாமே இது சாதனை தானே. தற்கூரி சாதனைகளை வந்து நம்ம வந்து பட்டியல் போட்டோம்னா பெருசா போயிட்டே இருக்கும், நீளமா போயிட்டே இருக்கும். இதுல வந்து அவர் பேசின பேச்சினுடைய சாராம்சம் அவருக்கு சாதகமான விஷயங்களை மட்டும் வெளிப்படுத்தி இவர் அப்படியே தமிழ்நாட்டையே காக்க வந்த ஆபத் பாந்த கடவுள் இவர், அப்படி ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை என்ன சொன்னாரான்னா, நான் வந்து திடீர்னு எல்லாம் அரசியலுக்கு வரலங்க, எங்க அப்பா கூட நான் இருக்கும்போதே நான் வந்து அரசியல் கத்துக்கிட்டேன். நான் வந்து எங்க அப்பா கிட்ட இருந்து கத்து நிறைய கத்து பார்த்து பார்த்து வளர்ந்தேன். வைரஸ்க்கு அப்புறம் நான் அரசியலுக்குள்ள வரணும்னு முழுசா முடிவு பண்ணிட்டேன். சினிமா கேரியர் போனா போயிட்டு போகுது, பரவாயில்ல, உனக்கு என்ன கஷ்டம், உன்னைய வச்சு படம் எடுத்தவன் தான் தெருவில் நிற்கிறான். இந்த இப்போ வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அறுபத்தொன்பது படம் எடுத்திருக்கு. அறுபத்தொன்பது படத்துல பத்து பன்னெண்டு படம் தான் தயாரிப்பாளர் காப்பாத்தி விட்டுருக்கு. இன்னைக்கு வரைக்கும் தேனாண்டாள் முரளி வந்து பாவம் அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. உன்னைய வச்சு நூறு கோடியில படம் எடுத்து நாசமா போனதுல நம்பர் ஒன் இடம் அவருக்கு தான். ஏன்னா அவங்க அப்பா வந்து லட்சத்துல படம் எடுத்தார், நம்ம ராமநாராயணன். அவர் பையனை தெருவெடுத்து தேர் எடுத்து தெருவில் விட்டுட்டு நீ பாட்டு சுகமா சந்தோஷமா இருக்கிற, இதுல நாட்டு மக்கள் நல்லது செய்வாரன்னு வேற ஆணி பிடிங்கிட்டு இருக்க. பூரா புடுங்கிறது பூரா தேவையில்லாத ஆணி தான். அது இருக்கட்டும். இந்த ஆங்கில ஊடக பேட்டியை பார்ப்போம் நம்ம. அந்த பேட்டியில அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து அப்பவே அரசியல் கத்துக்கிட்டு வந்திருக்கேன், நான் கிங் மேக்கர்லாம் கிடையாது, நான் கிங் ஆக போறேன். உனக்கு நீ கிங்கு தான், எல்லாருக்கும் அந்தந்த வீட்டுக்கு அந்தந்த வீட்டு தலைவர்கள் கிங்கு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா மக்களுக்கு நீ என்ன பண்ணிட்ட இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு வரைக்கும் இத்தனை ஆண்டு காலம் நீ வந்து சினிமாக்குள்ள இருந்திருக்க, இந்த நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை நீ பண்ணிருக்கன்னு மட்டும் சொல்ல, ஒரே ஒரு ஒரு நன்மை.
ஒரு நன்மையும் பண்ணதில்லை. கூட இருக்கிறவங்க கூட எந்த நன்மையும் பண்ணதில்லை. சூர்யா பண்ணிக்கிட்டு இருக்காரு இன்னைக்கு வரைக்கும். பல நூற்றுக்கணக்கான மாணவர்களை படிக்க வச்சு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்கி விட்டுருக்காரு. பல பேரை வந்து கணினி மையத்துல சேர்த்து விட்டு ஐடி டிபார்ட்மெண்ட்ல பெரிய பெரிய போஸ்ட்ல இருக்காங்க. அரசு வேலை வாங்கி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு நூற்றுக்கணக்கான மாணவர்களுக்கு அந்த அகரம் ஃபவுண்டேஷனும் அதே மாதிரி கார்த்தி உழவன் ஃபவுண்டேஷன் வச்சு விவசாயிகளுக்கு பல்வேறு வேலை பார்த்துட்டு இருக்காரு. இதை தாண்டி வந்து ரஜினிகாந்த் எவ்வளவு பேருக்கு நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. சிவகார்த்திகேயன் நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து ஒரு கவனத்துக்கு போச்சுன்னா அவ்வளவு விஷயம் பண்றாரு. விஷால் தேவி அறக்கட்டளைன்னு வச்சுக்கிட்டு அவ்வளவு விஷயங்கள் பண்றாரு. அஜித் அவங்க அப்பா அம்மா பேர்ல ஒரு அறக்கட்டளை வச்சுக்கிட்டு அவர் கவனத்துக்கு போகிற எல்லா விஷயங்களுக்கும் நிறைய உதவிகள் செஞ்சுட்டு இருக்காரு. வேலை பார்த்தேன் தன்னை நம்பி இருக்கிற டிரைவர்ல ஆரம்பிச்சு வீட்டு வேலை செய்யற வரைக்கும் வீடு கட்டி கொடுத்துருக்காரு. என்னென்னமோ சலுகைகள் எல்லாரும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒருத்தர் கூட ஒத்த பைசா எடுக்காத எல்லாம் ஸ்பான்சர்ல வாங்குற ஒரே ஆள் யாருன்னா அது வந்து நம்ம விஜய் மட்டும்தான். இவர் தான் சொல்றாரு, இந்த நாட்டை காப்பாத்துறதுக்கு வந்திருக்கேன், நான் பணத்தை பார்த்துட்டேன், உச்சத்தை பார்த்துட்டேன். என்ன உச்சத்தை பார்த்த நீ? இன்னைக்கு வரைக்கும் நீ என்ன பண்ணிருக்கிற? ஏதாவது ஒரு நல்லது பண்ணிருக்கியா? நம்ம எத்தனையோ முறை கேட்டு பார்த்துட்டோம், ஆனா எதுக்கும் பதில் கிடையாது. ஆனா அவரை சுத்தி இருக்கிற கும்பல் வந்து அவரை கடவுள் மாதிரி தூக்கி வச்சுட்டு ஆடுறானுங்க பாருங்க. இந்த ஆட்டத்துக்கு தான் அளவே இல்லாம போச்சு. அது இருபத்தாறு தேர்தலோட செருப்படி நிச்சயமா ஊந்துரும், அன்னைக்கோட காணா போயிடுவாருன்னு வச்சுங்களேன். அது இருக்கட்டும். இப்ப இந்த பொய்யா பரப்புரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி இந்த பேட்டியை வந்து ஊடகங்கள் பெருசு பண்ண ஆரம்பிக்குது. ஒண்ணுமேல கதவையே, நீலாங்கரை வீட்டு கதவையே ஒரு மணி நேரமா காட்டுற ஊடகம் அது மெயின் ஸ்ட்ரீம் சேனல், கதவையே காட்டிட்டு இருக்கானுங்க லைவ்ல. என்ன கன்றாவின்னு தெரியல, அது அவ்வளவு பணம் வாங்கிட்டானுங்க போல இருக்கு. அப்படிப்பட்ட ஊடகம் இந்த பேட்டின்னு வந்த உடனே இவங்களுக்கு இப்ப நான் என்ன கேட்க வரேன், நீங்க வந்து நேர்மையா இருக்கீங்க, கரெக்டா இருக்கீங்க அப்படின்னா எல்லா ஊடகத்தையும் பார்த்து பேச வேண்டாம். உங்களுக்கு பிடிச்ச ஊடகமே வச்சுங்க. இப்ப எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வந்தா உங்களுக்கு பிடிக்காது, பரவாயில்ல. உங்களுக்கு வேண்டிய ஊடகம்னு இருக்குல்ல, ஒரு பத்து இருபது ஊடகத்தை வச்சுக்கிட்டு இப்ப என்ன மோடி திடீர்னு பார்த்தா ஒரு பத்திரிகையாளர்களை பார்த்து என்னைக்கோ ஒரு நாள் பல்ல காட்டிடுறாருல்ல, அந்த மாதிரி கூட நீங்க செய்யறதுக்கு துப்பு இல்லையா, பயம் உங்களுக்கு. ஆனா கேட்டா நான் பயப்பட மாற ஆள் கிடையாது நானு, எனக்கா இந்த மூஞ்சிக்கா பயம்? பெரிய யார எந்த மூஞ்சி? இந்த மூஞ்சி தான் பயந்து நடுங்கி கோழை மாதிரி ஓடி ஒளியுது. என்ன பண்றது? தொடர்ச்சியாக பொய் பித்தலாட்டத்தை மட்டுமே அவங்க பிராபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஊடகத்தில் பேசுற விஷயத்தை இவர் பேசியதை அவர்கள் பேசி வெளியிடுறாங்கல்ல, அதுல பாத்தீங்கன்னா கரூர் சம்பவம் பயங்கரமா பாதிச்சிட்டாராம். நான் அப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை, பய கடுமையான பாதிப்பு, மன உளைச்சல், இன்னி வரைக்கும் என்னால மீண்டு வர முடியல. உண்மையிலே வர முடியாதுதான். நாற்பத்தோரு ஆன்மாக்கள் நிம்மதியா விஜய் தூங்க கூடாது. கண்ணை மூடினா நாற்பத்தோரு பேர் ஓலம் உனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும் வாழ்நாள் முழுக்க. தானே அனுபவிச்சுதான் ஆகணும். நீ எவ்வளவு பெரிய உச்சத்துக்கு போனாலும் சரி, நீ எங்க போனாலும் சரி, நீ ஒவ்வொரு முறை சாப்பிடும் போதும் அந்த நாற்பத்தோரு ஆன்மாக்களும் நீ அது பதில் சொல்லித்தான் ஆகணும். அதுல விஜய் எங்கேயும் தப்பிச்செல்லாம் ஓடவே முடியாது. விஜயை சுத்தி அந்த அந்த படுகொலைக்கு காரணமா இருந்த ஆதவ அர்ஜுனாவுக்கும் அதுதான் நிலைமை, நிர்மல் குமாருக்கும் அதுதான் நிலைமை, சுத்தி இருக்கிற எல்லாருக்கும், அதை புஸ்ஸி ஆனந்த் உட்பட அனைவருக்குமே அந்த நாற்பத்தோரு ஆன்மாக்களுக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். எந்த நல்ல காரியத்துக்குள்ள அவங்க போனாலும் அவர்களுக்கு இந்த ஆன்மாக்கள் கேள்வி கேட்டுட்டே இருக்கும், நிம்மதியா இருக்க கூடாது. ஏன்னா அது தற்செயலா நடந்தது இல்லைங்க, திட்டமிட்ட படுகொலை. எப்படின்னா இந்த பஸ் உள்ள போலன்னா அந்த சம்பவம் நடந்திருக்காது.
பிளான் பண்ணபடி எங்கேயோ ஒரு தூரமா வச்சு பேசியிருந்தால் அந்த பிரச்சனையை நடந்திருக்காது. வேண்டுமென்றே உள்ள கூட்டத்துக்குள்ள விட்டதுதான். ஆனால் இதை இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த உலகத்துல பேசின அந்த விஷயம் கூட இதற்கு காரணம் நானும் ஒரு காரணம்னு அவன் ஒத்துக்கவே இல்லை. அந்த விஜய் எல்லாம் மனுஷன் இதுல பதவி வெறி பிடிச்சி வேற அலைகிறாரு. இந்த கிங் மேக்கர் கிடையாது, இவர் கிங் தான். இது வரைக்கும் யாரை உருவாக்கி இருக்க நீ? இப்ப வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. இந்த ரெண்டு வருஷத்துல இவர்கள் எல்லாம் அந்த கட்சி அந்த தகவல் வெத்து கழகம் இருக்குல்ல, இந்த வெத்து கழகத்துல இவர்கள்லாம் தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், இவங்க தான் இந்த மாவட்டத்தினுடைய பிரதிநிதிகள். நீ யாரையாவது காட்டிருக்கீங்களா? எப்படி போய் நீ மக்கள்கிட்ட போய் நிப்பீங்க? எந்த மூஞ்ச வச்சு நிப்பீங்கன்னா விஜய் மூஞ்ச காட்டிடுவாங்களா? எல்லாரும் விஜய் மூஞ்ச காட்டி ஓட்டு போட்டுருவாங்களா? உழுந்துருமா? ஒரு தொகுதிக்கு நீங்க வந்து ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஓட்டு வாங்கிட்டா ஜெயிச்சிட முடியுமா? அட்லீஸ்ட் பத்தாயிரம் ஓட்டு வாங்கிட்டா ஜெயிச்சிட முடியுமா? எப்படி முடியும்? அப்புறம் இந்த கரூர் சம்பவம் கடுமையான பாதிப்புனாலதான் நான் வந்து அமைதியாக இருக்கிறது வந்து பேசாம இருக்கிறதுக்கு அர்த்தம் இல்லை. அமைதியா இருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். எப்படி அமைதியா இருக்கிறது ஓகே, ஆனால் பேச வேண்டிய நேரத்துல பேசணும். பேச வேண்டிய நேரத்துல பேசினாதான் அவன் தலைவன். பேசக்கூடாத நேரத்துல பேசினான்னா அவன் தலைவனே கிடையாது, தற்குறி, மங்குனி. இதை விட கொடூரத்தை ஒண்ணு சொல்றேன். கொள்கை தலைவர்னு அஞ்சு பேர் சொல்லியிருக்காரு. இவனுக்கு கொள்கைகளை கோட்பாடுகளை நம்ம தான் சொல்லிட்டே இருக்குமே. இப்ப பாருங்க, இந்த ஊடகத்துல பேசினா பேசின தகவல் அவங்க வெளியீடு சொல்றாங்க. அதாவது விஜய் இப்படி எல்லாம் சொன்னார். என்ன சொன்னாரானா, கொள்கை தலைவர் என்று எனக்கு ரோல் மாடல்னு வந்து ஒரு மூணு பேர் சொல்லியிருக்காரு. ஜெயலலிதா ரோல் மாடல்ன்ட்டார். ஏன் ஜெயலலிதானா அதுக்கப்புறம் ரெண்டு பேர் சொல்லியிருக்காரு. அவன் சொல்றேன் ஜெயலலிதா ரோல் மாடல்னு சொல்லிட்டாரு. ஏன் சொன்னார் ஜெயலலிதா ரோல் மாடல்னா, அவர் கொள்கையே அடிபட்டு போயிடுச்சு. ஜெயலலிதா ரோல் மாடல்னு சொன்னா நீ ஊழலை ஒழிக்க கட்சி ஆரம்பிச்சேன்னு சொன்னது போய் பித்தலாட்டம் தானே, அப்ப மக்களை ஏமாத்துறது தானே, நீ ஃப்ராடு தானே, ஏமாத்துற வேலை தானே செய்யற, மக்களை வந்து நம்ப வச்சு ஏமாத்த கழுத்தருக்கு தானே நீ பிளான் பண்ற. அவங்க ஊழல் குற்றவாளி, நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவர். அந்த மாதிரி இறந்து போயிட்டதுனால சிறை தண்டனை போல, இல்லைன்னா அவங்க ஜெயிலுக்கு போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ரோல் மாடல்னு சொல்ற, எம்ஜிஆர் சொல்ற, எல்லாத்துக்கும் அதிகமாக கலைஞரை சொல்லிட்டேன், கலைஞர் கருணாநிதியை சொல்லிட்டேன். ஏப்பா திமுக தீய சக்தின்னு சொல்ற, என்ன எழவு இது, என்ன எழவுன்ற நான், இது எப்படி நீ இது கணக்குல எடுக்கிற? திமுக தீய சக்தின்னு சொல்லிட்டு திமுகவுடைய மிக முக்கியமான தலைவரா இருக்கிற கருணாநிதி ரோல் மாடல்னு சொன்னீங்கன்னா உன்னை எந்த லிஸ்ட்ல வைக்கிறது? யாரை ஏமாத்த பாக்குற? அப்ப நீ அஞ்சு பேரை கொள்கை தலைவர் காமிச்சு அதெல்லாம் பூரா டுபாகூர் ஏமாத்தல. நான் தான் ஆரம்பத்துல சொல்றேன், அவங்க எல்லாம் ஜாதிக்கு வச்சிருக்காருங்க. ஒவ்வொரு ஜாதியில இருந்து ஆளை எடுக்கிறதுக்கு, ஓட்டு வாங்குறதுக்கு ஜாதிக்கு ஒரு த ஒரு தலைவர், கொள்கை தலைவர். இதெல்லாம் அரசியல் கொள்கை தலைவர். எப்படின்னா கருணாநிதி சொல்லிட்டாரா, ஜெயலலிதாவை சொல்லிட்டாரா, ஏற்கனவே அண்ணாவை சொல்லிட்டாரு, எம்ஜிஆர் சொல்லிட்டாரு. மொத்தம் திராவிட கட்சி மொத்தம் கொள்கை ரோல் மாடல், கொள்கை தலைவர் ரோல் மாடல். இது அது தமிழ், இது இங்கிலீஷ்.
என்ன லட்சணம் இது! இந்த லட்சணத்துல நீ வந்து நாட்டை பிடிக்க போற, ஆட்சியை பிடிக்க போற, ஒரு ஒரு கன்றாவி நடக்க போறது இல்லை. தனியா நின்று தறிகெட்டு போய் ஒண்ணும் இல்லாம ஓடி போய் ஒளிய போறார். மறுபடியும் ஓடி போய் ஒளிய போறார். அது கோவாக்கு போய் ஒளிஞ்சிருவாரோ, இல்ல துபாய் போய் செட்டில் ஆயிடுவாரோ, இல்ல எங்கேயாவது ஒரு நாலு மாசம் தலைமுறை வந்துட்டு அடுத்த படத்தை ஆரம்பிப்பாரோ தெரியாது நமக்கு. இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு, மே மாசத்துக்கு பிறகு விஜயினுடைய விஜய் தேடணும். நீங்க இப்பவே நீங்க தேடிட்டு தான் இருக்கீங்க, எங்க இருக்காருன்னு தெரியல. ஏற்கனவே சொன்ன பாருங்க, இப்ப சமீபத்துல பேசினார்ல, வந்து பேசின பிறகு அதோட எத்தனை நாள் ஆச்சு? கட்சிக்காரங்களையும் பார்க்கல, ஊடகத்தையும் பார்க்கல. ஆனா ஒரு தொகுதிக்கு எவன் சீட்டு கேட்கறானோ ஒரு கோடி ரூபாய் டெபாசிட் கட்ட சொல்லு. பண பிசாசு, பண பேய், இதுதான் சொல்லுது. நான் பணத்து மேல எனக்கு ஆசையே இல்லை. புரியல. இப்ப இந்த ஊடகத்துல இன்னொன்னு அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து இதையெல்லாம் கற்றுக்கொள்வதற்கு எனக்கு அதை அதை புரிஞ்சுக்கிறதுக்கு, அதாவது கரூர் சம்பவத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் எடுத்துச்சு. நான் எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா கிளீனா நான் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். நான் அரசியல் தெரியாம நான் அரசியலுக்குள்ள வரல, அரசியல் தெரியாம அரசியலுக்குள்ள வரலன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன லட்சணத்துல இந்த மாதிரி உருப்படாத தற்கொலைகளையா கூட வச்சுட்டு இருக்கேன்? ஏன் உங்க அப்பா வச்சுக்கல? உங்க அப்பா தானே ஆசைப்பட்டாரு, உங்க அப்பா கிட்ட தான் கத்துக்கிறேன்னு சொல்றாரு. இந்த ஊடகத்துல பேசும்போது எங்க அப்பா கிட்ட இருந்து நிறைய கத்துக்கிட்டேன்றாரு. அப்படி கத்து கொடுத்த ஆசானே ஏன் ஏட்டி ஊத்த ஏனியே எட்டி வச்சிட்டல்ல நீ? அப்போ உன் லட்சணம் தெரிஞ்சு போச்சா? நீ யாருன்னு தெரிஞ்சிச்சா? இதுதான் விஜயனுடைய லட்சணம், விஜயனுடைய தவெக லட்சணம் இதுதான். இதுக்கு இடையில கூட்டணிக்கு வாவான்னு கதவு திறந்து வச்சு ஒரு பையன் கூட வரல. இப்ப ஆள் பிடிக்கிற வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. எவன் வந்தாலும் பரவாயில்லைங்க, காசு வச்சிருக்கானா அவனை மட்டும் புடி அப்படின்னு எல்லாரும் களத்துல இறங்கி பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்ப இந்த கும்பலோட இணைய கூலிகள் இருக்குல்ல, அதுங்கெல்லாம் ஒண்ணு இந்த பேட்டி எடுத்தது மட்டும் இல்லாம எல்லாம் யார் யாரெல்லாம் போய் விஜய் குறித்து பேசுறாங்களோ நல்லா பேசிட்டா விட்டுறானுங்க. இந்த மாதிரி நாம வந்து உண்மையை சொன்னோம்னு வச்சுங்களேன், கீழே வந்து கழுவி கழுவி ஊத்துறானுங்க. கமெண்ட்ன்ற பேர்ல ஆபாச அர்ச்சனை கடுமையா விமர்சிக்கிறாங்க. ஏதாவது விமர்சிட்டு போட்டோம் அது பிரச்சனை இல்லை, ஆனால் பொய் சொல்லாதீங்க, உண்மையை பேசுங்க. நம்ம சொல்றது அவருடைய செய்கையை விமர்சிக்கிறோம். அவர் தப்பா இருக்காரு, ஜென்சி கூட்டத்தை தப்பா வழிநடத்துறாரு, அவருக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு மாச வேஸ்ட் பண்றாரு அப்படின்னு விஜய் குறித்து நம்ம சொல்றோம். அதுதான் உண்மையும் கூட. அதை புரிஞ்சுக்க உங்களால முடியலன்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஆபாச அர்ச்சனை செய்கிற எல்லாருக்கும் சொல்ற ஒரே விஷயம், எந்த கட்சியா இருந்தாலும் சரி, இப்ப தேமுதிக கூட அப்படிதான் கிளம்பி வராங்க. அவங்கள பத்தி பேசிட்டோம், அந்நியாரை பத்தி பேசிட்டோம்னா உடனே நேரா கிளம்பி கம்பு சுத்தத்துக்கு வந்துடுறானுங்க. காத்துல யார் நீங்க எப்படி பேசுவீங்க, பத்துக்கு பத்து ரூம்ல உட்காந்து பேசிட்டா பெரிய ஆளான்னு சொல்லிட்டு கிளம்பி வரானுங்க. எல்லாரும் யதார்த்தத்தை புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நிலைமை. விஜயனுடைய இந்த ஊடக பேட்டி, ஊடக பேட்டின்னு இல்ல, அது ஊடகத்தை சந்தித்து அந்த நபர்களை சந்தித்து பேசியிருக்கார். அவர்கள் வெளியில வந்து இப்படியெல்லாம் எங்க கிட்ட பேசியிருக்காரு அப்படின்னு அவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. இந்த முக்கோண முக்கோண காதல் கேள்விப்பட்டிருக்கீங்க, முக்கோண பஞ்சாயத்து கேள்விப்பட்டிருக்கீங்க, அது முக்கோண பேட்டி. ஒருவர் இன்னொருவரும் பேட்டி கொடுப்பார், அவர் வெளியில வந்து இன்னொருவரும் பேட்டி கொடுப்பார். முக்கோண பேட்டி.
உருப்படுமா அந்த பேட்டி அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. நீங்க ஏன் கேட்குறீங்க? அதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது. ஏன்னா அவர் பேசியிருக்காரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்க சொல்லும் போது நீங்க நம்பணும். ஏன்னா இந்த கலை யதார்த்தமே தெரியாம சில பேரெல்லாம் இந்த சர்வேன்னு சொல்லிட்டு ஒரு பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தன் வந்து பீகார்ல இருந்து வந்திருக்கான். இவன் சர்வேல வந்து இவன் எடுக்கிற சர்வே தான் உண்மை சர்வேன்னு சொல்லுவான். போன எம்பி தேர்தலையும் ஒரு சர்வே எடுத்து வெளியே போட்டான். அவன் ஒரு சங்கி. சங்கி மட்டும் இல்லைங்க, மண்டையில ஒண்ணும் மசாலா ஒண்ணுமே இல்லாத அடிமுட்டாள். அவன் ஊடகத்துல தன்னை பெரிய ஆளுன்னு காட்டுவான். அவன் எடுத்த சர்வேல ஒரு நாள் கூட அந்த சர்வேல ஒண்ணு கூட உருப்படியா இருந்ததே இல்லை. கடந்த தேர்தலையும் திமுக வந்து குறைந்த இடங்களை தான் வெற்றி பெறும், அதிமுக பெருவாரியா வெற்றி பெறும்லாம் அள்ளி விட்டான். கடைசியில அதிமுக சார்ந்த யாருமே டெபாசிட் கூட வாங்காம நாற்பது தொகுதியும் தோத்தானுங்க. திமுக ஸ்வீப் அடிச்சுது. இப்ப மறுபடியும் வந்து அதிமுக வெற்றி பெறும், பாஜக கூட்டணி பெருவாரியாக வெற்றி பெறும், திமுக வந்து பெருசா வெற்றி பெறாது, குறைவான தொகுதிகள் மக்கள் பயங்கர அதிருப்தியில் இருக்காங்கன்னு ஒரு இங்க ஒரு பேப்பரோட சேர்ந்து ஒரு சர்வே நடத்திருக்கான். அந்த சர்வேல பொய்ய புழுகி தள்ளியிருக்கான். இதெல்லாம் திட்டமிட்டு இப்போ நிறைய பரப்புவாங்க. இணையம் முழுக்க வருகிற பல்வேறு செய்திகள்ல உண்மை இருக்கான்னு தெரிஞ்சுங்க. யார் வேணா சர்வே நடத்தலாம். உட்கார்ந்து ரூம்ல உட்காந்துனே கூட கடந்த சர்வே, அதுக்கு முன்னாடி சர்வே, அதுக்கு முன்னாடி சர்வேன்னு ஒரு நாலு சர்வே கணக்கு போட்டு எழுதி வெளியிட்டுடலாம். அதுதான் உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு மக்களும் நம்பிடுவாங்க. அப்படி இல்லை, தீர விசாரிச்சு அந்த தொகுதிகளுக்கு போய் நம்ம பார்த்து மக்கள் மனநிலையை பார்த்தா கூட கடைசி நேரத்துல ஓட்டு போட ரூமுக்குள்ள போகும்போது அவன் மைண்ட்ல ஒண்ணு உட்காரும். அதுதான் அந்த வாக்காக மாறும். அந்த டிசைடிங் ஃபேக்டர் தான் ஜெயிக்க வைப்பாங்க. யூஸ்வலா திமுக ஒரு வாக்கு மாறாது, திமுக தான் விடும். அதிமுக ரெட்டலைக்கு விடுற வாக்கு ரெட்டலைக்கு தான் விடும். அதிமுக பிரிஞ்சு போயிட்டவங்களாம் விழுன்றதெல்லாம் அது ஜாதி ஓட்டு, அது ஜாதி ஓட்டு, ஆதரவாளர் ஓட்டுன்றது எல்லாருக்கும் விழாது, எல்லா இடங்கள்லயும் அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல தான் விழும். அது மாதிரி சீமானுக்கு விழுகிற வாக்கு சீமானுக்கு தான் விழும். சீமான் வாக்கு வாங்கக்கூடாதுன்னு சின்னங்களை குழப்பி குழப்பி அந்த அவரை வந்து பாவம் தெருவில் விடுறாங்க. எங்க அண்ணன் தான். ஆனா அது கொள்கை இல்லாத அது ஒரு வேஸ்ட். பத்து வருஷத்துக்கு மேல சீட்டை தேய்ச்சி பத்து காசு பிரயோஜனம் இல்லாம இருக்கார், காசு சம்பாதிக்கிறார். அவர் தன்னை வந்து சாதாரணமா அவர் இது வரைக்கும் என்ன படம் எடுத்துட்டாரு, ஒரு ரெண்டு படம் எடுத்திருப்பாரு, ரெண்டு மூணு படம் எடுத்திருப்பாரு, அவ்வளவுதான். ஒரு ரெண்டு மூணு படத்துல நடிச்சிருப்பாரு. இதுல நடிச்சாலும் இவ்வளவு கோடி எல்லாம் சேர்க்க முடியாது. இவர் கோடி கோடியாக பணம் சேர்த்து வச்சதற்கு இந்த மாதிரி ஒரு ஒரு தேர்தலையும் அணி மாறி அணி மாறி காசு வாங்கி காசு வாங்கி சீட்டை தேய்ச்சி சம்பாதிக்க கத்துக்கிட்டார். அதனால் அவருக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு இருக்கு. தேமுதிக பேரம் பேசிக்கிட்டே தான் இருக்கும். அது பெட்டி கொடுக்குற இடத்துக்கு தான் மாறும். இப்ப எம்பி சீட்டு கன் கம்பல்சரியா வேணும்னு கேட்டு ஆட முடிக்குது. அதே மாதிரி எம்எல்ஏ சீட்ல இரட்டை இலக்கம் கேட்குது. ஓபிஎஸ் தனித்து நிற்கிறார். தனித்து நிற்கிறாருன்னா தனித்து விடப்பட்டார், அவ்வளவுதான். அவர் யாரும் சேர்க்கல.
அதிமுக, பாஜக இவங்கெல்லாம் ஒன்னா இருக்காங்க. என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். இவர்களுக்கு மத்தியில விஜயினுடைய தவெக ஆட்சியை பிடிச்சிருவேன்னு சொல்றதுதான் உலகமாக காமெடியா இருக்கு. இவங்க நினைக்கிறது என்னன்னா, இந்த ஜென்சி கூட்டம் ரெண்டே கால் கோடி ஓட்டு நம்ம கையில இருக்கு. ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, ரேஷன் கார்டுக்கு ஒரு ஓட்டு கணக்கு போட்டா கூட ரெண்டே கால் கோடி ரேஷன் கார்டு இருக்கு, ஒரு ஓட்டு வாங்கினா கூட ரெண்டு கோடி ஓட்டு நான் வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நம்பிக்கையோடு இருக்காரு. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமாக விஜய் மாதிரியான நபர்கள் இந்த அதிகாரத்திலையும் சரி எதுலையுமே இப்ப வராமல் இருப்பது அவருக்கும் நல்லது, இந்த நாட்டு மக்களுக்கும் நல்லது. என்னன்னா, எதுவுமே தெரியாம வந்து சும்மா வேடிக்கை பார்க்க வந்ததே நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டான். உனக்கு அதிகாரம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, ஐயோ ஐயோ ஏற்கனவே தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறுல ஜெயலலிதா ஒரு ஆட்டம் போட்டாங்க பாருங்க, அந்த ஆட்டத்தை மக்கள் மறக்கவே இல்லை பாருங்க. அந்த மாதிரியான அதை விட கொடூரமான ஆட்டம் இருக்கும். அதனால நாட்டு மக்கள் வாக்கு போடுறவங்க ரொம்ப தெளிவா முடிவெடுங்க. உங்களுடைய வாக்கு வீணாக தோற்று போகிறவர்களுக்கு போகாம இருக்கிறது மிக மிக சால சிறந்தது. மீண்டும் வேற ஒரு சந்தர்ப்பத்தில் வேற ஒரு வீடியோல சந்திக்கிறேன். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு மிக பிரயோஜனமா இருக்கும். நன்றி, வணக்கம்.